ஒரு அழகான கிராமத்துல ஒரு கைவிடப்பட்ட கோவில் ஒன்னு இருக்கு. அந்த கோவில சுத்தி எப்பவுமே வினோதமான சத்தமும் அழற சத்தமும் கேக்குதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா, இதெல்லாம் எதனால தொடங்குச்சு அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் போய் பாக்குறாங்க. அவங்க கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, அந்த பேய அழிச்சாங்களா அப்படின்னு இந்த கதையில பார்க்கலாம். பிரியா ரொம்ப நாள் கழிச்சு கீதாவை மீட் பண்ணவரா. கீதா பிரியா கிட்ட, எப்படி இருக்க, நம்ம ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேக்குறா. அதுக்கு பிரியா, நம்ம ஊர்ல ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பாழடைஞ்ச பழைய கைவிடப்பட்ட கோவில்ல நைட் டைம் ஆனா வினோதமான சத்தமும் அழற சத்தமும் கேக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்னு பிரியா சொல்றா. இங்க அது பத்தி பேசுனா சரியா இருக்காது. நான் சொல்ற இடத்துக்கு நீ வா, நான் சொல்ற.